පක්ෂය විසින්
எதிர்க்கட்சி என்ற வகையில் நாம் நாடளாவிய ரீதியாக அனைத்து கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம். பல உள்ளூராட்சி மன்றங்களில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர், மொட்டு கட்சியின் தவிசாளர், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான முன்னணியின் தவிசாளர், ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரை நியமிக்கவும் உப தவிசாளர்களை நியமிக்கவும் அந்த உள்ளூராட்சி மன்றங்களின் தேவைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றோம். எவ்வாறாயினும் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு சாத்தியமான அனைத்து சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எதிர்க்கட்சிகளிடையே இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது.
බලය ලබා ගැනීම සඳහා.
මේ වෙනකොට එක්සත් ජාතික පක්ෂයත්
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஏனைய கட்சிகளும் கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றன. எமக்கு தெரிந்த வகையில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான மேயர் ஒருவர் நியமிப்பதற்காக அனைத்து கட்சிகளும் ஐக்கிய மக்கள் சக்தியை தற்போது சூழ்ந்துள்ளன.
නගරාධිපති අපේක්ෂකව පත් කරනවා.
உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரங்களை கைப்பற்ற எதிர்க்கட்சிகள் எவ்வாறு செயற்படுகின்றன என்பது தொடர்பாக வீடமைப்பு பிரதி அமைச்சர் TB Sarath கருத்து தெரிவித்தார்.
ආණ්ඩුවට විරුද්ධව විපක්ෂ එකතු වෙලා කියලා බොරු.
எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்றிணைந்து விட்டதாக கூறினாலும் அவ்வாறானதொரு ஒன்றிணைவு இந்த கட்சிக்குள் ஏற்படவில்லை.
හැම බොරු කියන්නේ. මේ මොහොත වෙනකොට මම ඉතා වගකීමෙන් කියන්නේ විපක්ෂයේ සියලු දේශපාලන පක්ෂ ඒ මන්ත්‍රීවරුන්ගේ ඉල්ලා අස්වීම් ලියුම් අරන් තියෙනවා.
அவர்கள் பொய்யைத்தான் கூறுகிறார்கள். நான் பொறுப்புடன் ஒரு விடயத்தை கூறிக்கொள்கின்றேன். எதிர்க்கட்சிகள் இந்த உறுப்பினர்களின் ராஜினாமா கடிதங்களை பெற்றுள்ளன.
මන්ත්‍රීවරු ගෙනල්ලා බය ගන්නලා ඉල්ලා අස්වීම් ලියුම් ගත්තා. දිවුරුම් දෙන්න ඉස්සෙල්ලා ඉල්ලා අස්වීම් ලියුම ගත්තා.
உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்யும் முன்னரே ராஜினாமா கடிதங்களை அச்சுறுத்தி கேட்டுள்ளனர்.
ඒ නිසා ඔය විපක්ෂයේ ඉන්න සියලු දේශපාලන පක්ෂ ඉල්ලා අස්වීමේ ලියුම් අරන් තියෙනවා.
இதனால் தங்களின் பெயர்கள் இல்லை என்று அந்த உறுப்பினர்களால் கூற முடியும்.
ඒ මන්ත්‍රීවරුන්ට ඇවිල්ලා කියන්නේ නෑ කියලා.
ஆனால் மனசாட்சியுடன் அவர்களால் அதனை செய்ய முடியாது.
නෑ කියලා කියන්න බෑ. හෘද සාක්ෂියට එකඟව කියන්න බෑ.
ஜனநாயகத்திற்கு எதிரான இந்த பனிப்போரின் இந்த பயணத்தை நிறுத்தி நாம் 16ஆம் தேதி பிரதேச சபைகளின் அதிகாரத்தை நிலைநிறுத்துவோம்.
ඒ කියන්නේ JR හදපු ප්‍රජාතන්ත්‍ර විරෝධී ක්‍රමවේද ඒ විදිහටම අනුගමනය කරනවා සජිත් ප්‍රේමදාසලා. පළාත් පාලන ආයතනවල බලය අපි පිහිටුවනවා.
பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ரத்தினபுரியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
மக்கள் ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் தேசிய மக்கள் சக்திக்கு. எனவே புறக்கணிக்கப்பட்ட அல்லது மக்களால் விரட்டியடிக்கப்பட்ட இந்த எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து அவர்கள் சபையை அமைப்பானார்களானால் அது ஜனநாயகத்துக்கு விரோத செயல். நாடு முழுவதும் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பெற்ற அனைத்து சபைகளும் நிச்சயமாக நாங்கள் ஆட்சி அமைத்து அங்கு தவிசாளரையும் மேயர்களையும் நாங்களே நிச்சயமாக நியமிப்போம். அதற்கான எல்லா வேலையும் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். டெலிபோன் கட்சிக்காரர்களும் டெலிபோன் கட்சியை மொட்டு கட்சிக்காரர்களும் இவர்கள் மாறி மாறி குறை கூறியவர்கள். இன்று நாற்காலி சீட்டுக்காக, நாற்காலி பதவிக்காக அவர்கள் கொள்கையெல்லாம் ஒரு குப்பையிலே போட்டுவிட்டு ஊழல் செய்வதற்காக ஒன்றிணைகின்றார்கள். எனவே இந்த நாட்டினுடைய மக்களும் தேசிய மக்கள் சக்தியும் இதற்கு ஒருபோதும் சந்தர்ப்பம் வழங்க மாட்டோம்.